தொடரில் சின்ராஜ், துளசி கதாபாத்திரங்கள் மாறிய பிறகு ரசிகர்களுக்கு சற்று ஏமாற்றம் ஏற்பட்டது. இருப்பினும் புதிய நடிகர்களும் தங்களது அனுபவமான நடிப்பால் சின்ராஜ் துளசி கதாபாத்திரத்துக்கு உயிரூட்டி வருகின்றனர். தனது சொந்த மாமன் குடும்பமே இன்று பகையாளியாக மாறியதால் தங்கை துளசியிடம் சரியாக பேச முடியாமல் அண்ணன் அண்ணன் சின்னராஜ் அவதிப்பட்டு வருகிறார். அவரது அவதியை துளசியின் மாமனார் தங்கை ரசித்து வருகிறார். இந்த நிலையில் நேற்றைய எபிசோடில் சின்ராஜும் துளசியின் கணவர் ராஜபாண்டியும் சிலம்ப போட்டியில் மோதுவது போன்று காட்டப்பட்டிருந்தது. இன்றைய எபிசோடில் ராஜபாண்டி வெற்றி பெற்றது போல காட்டப்பட்டது. இருப்பினும் தனது தங்கையின் கணவன் என்ற ஒரே காரணத்திற்காகவே சின்ராஜ் சிலம்பு போட்டியில் வெற்றியை விட்டு கொடுத்திருப்பார். இதை ஏற்க மறுத்த ராஜபாண்டி குடும்பத்தின் முன்பே மீண்டும் சின்ராஜ் அந்த திருவிழா கூட்டத்தில் ஒரு கும்பலையே துவம்சம் செய்து தனது பலத்தை நிரூபிப்பார். இன்றைய எபிசோடின் இறுதியில் எனது கணவன் வெற்றி பெற்றது சந்தோஷம் என்றால் அதைவிட எனது கணவன் வெற்றி பெற எனது அண்ணன் விட்டு கொடுத்தது ரொம்ப சந்தோஷம் என்று துளசி கூறுவது போல இன்றைய எபிசோட் முடிகிறது. இந்த தொடர் முழுவதும் தனி பிஜிஎம் எதுவும் போடாமல் அண்ணாத்த படத்தின் பிஜிஎம்மே பயன்படுத்தி வருகின்றனர். இன்றைய எபிசோடில் சிவகார்த்திகேயனின் நம்ம வீட்டு பிள்ளை படத்தில் இடம்பெற்ற உன்கூடவே பொறக்கணும் பாடல் இசையையும் ஒலிக்கவிட்டு ரசிகர்களை கட்டிப்போட முயற்சித்துள்ளனர். அண்ணாத்த படம் வெளியான பிறகு வானத்தை போல தொடரின் பிஜிஎம் முழுவதும் அண்ணாத்த படத்தின் பிஜிஎம் லியே ஒளிபரப்பாவதால்.
இந்த சீரியலில் அண்ணன் தங்கை கதையை மையமாக கொண்டு தொடங்கப்பட்ட நிலையில் இதில் ஒரு சில நடிகர்கள் அடுத்தடுத்து மாறியிருந்தனர். ஆனாலும் ரசிகர்களின் மத்தியில் இந்த சீரியல் தனி இடத்தை பெற்று இருந்தது. அதுபோல இந்த சீரியலில் நடிகர் ஸ்ரீகுமார், கார்த்தி, செந்தில்குமாரி, மகாநதி சங்கர் என்று பல நடிகர்கள் முக்கிய கேரக்டரில் நடித்து வருகிறார்கள். இந்த நிலையில் சமீபத்தில் இந்த சீரியலில் சீரியல் நடிகர் சஞ்சீவ் கெஸ்ட் ஆக அறிமுகமாகியிருந்தார். அவர் இந்த சீரியலில் அறிமுகமான பிறகு சீரியலின் கதை வேகம் எடுத்து இருந்தது. அதோடு டிஆர்பியும் அதிகரிக்க தொடங்கியது. அதனால் அவர் தொடர்ச்சியாக இந்த சீரியலில் நடித்து கொண்டிருக்கிறார். கெஸ்டாக அறிமுகமாகி இருந்தாலும் இப்போது இவருக்கு இந்த சீரியலில் அதிகமான காட்சிகளும் இருக்கிறது. இப்படியான நிலையில்தான் இந்த சீரியல் திடீரென்று முடிக்கப் போவதாக கூறப்படுகிறது. அதற்கு முக்கிய காரணம் சன் டிவியில் புதியதாக பல சீரியல்கள் ஒளிபரப்பாக இருக்கிறதாம். அதனால் இந்த சீரியல் முடிவுக்கு வர இருக்கிறது என்று கூறப்படுகிறது. அதுபோல தற்போது துளசி காணாமல் போயிருந்தார். அவரை துரைசிங்கம் மற்றும் சின் நேர்கள் அனைவருக்கும் வானத்தைப் போல சீரியலின் சுவாரஸ்யமான கதைப்பகுதி. சீவி சிங்காரித்து இப்படி மூக்கறுத்துட்டாங்களே, வானத்தைப் போல பரபரப்பு. உறவை பிரிச்சு விட்ட பிறகும் தட்டை தூக்கிட்டு வந்த பயலுகதானே நீங்க என்று சின்ராசி குடும்பத்தினரை அவமானப்படுத்துகின்றார் சங்கரபாண்டி. தாலி பெருக்கி போடும் விழாவுக்கு போன சின்ராசி குடும்பத்தினரை வீட்டுக்குள் கூப்பிட்டு அவமானப்படுத்துகிறார் சங்கரபாண்டி. அதை பார்த்து துளசி இரத்த கண்ணீர் வடிக்கிறாள். தங்கை துளசிக்கு நடக்கும் விசேஷத்தில் அழைப்பில்லாமலே சீர்கொண்டு போகிறான் சின்ராசு. அண்ணன் தங்கை உறவை வெட்டிவிட்டாலும் பாசத்தை வெட்டிவிட முடியாது என்று நினைத்துத்தான் யாரும் கூப்பிடாமலே போகிறான் சின்ராசு. வீட்டுக்குள் அழைத்து போனாலும் சீவி சிங்காரித்து முக்கறுத்த கதையாக சின்ராசு ஒவ்வொரு கட்டத்திலும் அவமானப்படுத்துகிறார். சங்கரபாண்டி ஒரு கட்டத்தில் பொறுமை எல்லை மீற அத்தையும் வார்த்தையை விட நெருப்பு பற்றி கொள்கிறது. விசேஷ வீட்டில் நடக்கும் கைகலப்பை பார்த்து சந்தோஷப்படுகிறாள் கோமதி. அத்தை துளசிக்கு எதுவும் நல்லது நடக்க கூடாது என்று நினைக்கும் கோமதி சின்ராசுவை அவமானப்படுத்த வேண்டும் என்று திட்டம் போட்டு வீட்டுக்குள் கூப்பிட்டாள். அவள் நினைத்தது போலவே சண்டை நடப்பதால் எரிகிற நெருப்பில் எண்ணெயை ஊற்றி பற்ற வைக்கிறாள். நல்ல காரியம் என்று நினைத்து வந்த இடத்தில் இப்படி சண்டை போடும்படி ஆகிவிட்டதே என்று வேதனைப்படுகிறான் சின்ராசு.
அப்போது சங்கரபாண்டி பேசும் வார்த்தைகள் மேலும் சூட்டை கிளப்புகிறது. உறவே வேண்டாம்னு பிரிச்சு விட்ட பிறகும் தட்டை தூக்கி வந்த பயலுகதானே நீங்க என்று சங்கரபாண்டி சொல்ல அதை கேட்டு அடிக்க பாய்கிறார் சின்ராசுவின் தாய் மாமா. நடந்த சம்பவங்களுக்கு மன்னிப்பு கேட்கிறார் சின்ராசு. ஆனால் அதை ஏற்றுக்கொள்ள சங்கரபாண்டியும் ராஜபாண்டியும் தயாராகவே இல்லை. தன்னுடைய வீட்டுக்கு வந்து அண்ணன் பட்ட அவமானத்தை பார்த்து இனி இருவருக்கும் உள்ள உறவு அவ்வளவுதானா என்று வேதனைப்படுகிறாள் துளசி. புது தாலி பெருக்கிவிட்ட புது தாலி பெருக்கி போட்ட பின்னரும் கண்களில் இருந்து கண்ணீர் வழிந்து கொண்டே இருக்கிறது. நான் தான் வர வேண்டாம்னு அப்பவே சொன்னேனே, நீங்க கேட்டீங்களா என்று தன் பங்குக்கு பேசுகிறார் சின்ராசுவின் தாய்மாமன் மனைவி. ஒரு பஞ்சாயத்தில் பேசி உறவை வெட்டி பின்னரும் பஞ்சாயத்துக்கு கட்டுப்படாமல் தங்கை வீட்டுக்கு வந்த சின்ராசுவுக்கு ஏதேனும் தண்டனை கிடைக்குமா? இன்றைய எபிசோடு ரொம்பவே பரபரப்பாக இருக்கும் என்று எதிர்பார்க்கலாம். இவ்வாறாக வானத்தைப் போல சீரியலின் சுவாரஸ்யமான கதைப்பகுதி செல்கிறது. இனி சுவாரஸ்யம் உங்களை காத்திருக்கிறது. மீண்டும் சந்திப்போம்.